السلام عليكم ورحمة الله وبركاته. படைப்பினங்கள் ஓய்வெடுக்கும் இரவு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் எவரேனும் தொழும்போது கண்ணயர்ந்து விட்டால் அவர் தம்மை விட்டு தூக்கம் அகலும் வரை தூங்கிவிடட்டும். ஏனெனில் உங்களில் ஒருவர் உறங்கியவாறே தொழுவாரானால் அவர் உணர்வில்லாமல் பாவ மன்னிப்பு கோரப்போக அவர் தம்மைத்தாமே ஏசி சபித்து விடக்கூடும். இந்த செய்தி அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் ஒன்று நான்கு நான்கு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனித ஜீவராசிகள் மட்டுமின்றி ஏனைய ஜீவராசிகளும் கூட இரவின் ஆரம்பத்தில் தமது வசிப்பிடங்களை நோக்கி சென்று ஓய்வெடுக்க துவங்கி விடுகின்றன. தாவரங்களும் இரவில் ஓய்வெடுக்கின்றன. விதிவிலக்கான சில பிராணிகள்தான் இரவில் உணவு தேடி வெளியே சுற்றித் திரிகின்றன. நம்மை படைத்த ரட்சகன் இரவை மனிதனுக்கு இளைப்பாறும் விதமாக ஆக்கியுள்ளான். உங்களுடைய தூக்கத்தை உங்களுக்கு இளைப்பாறுதலாகவும் இரவை உங்களுக்கு ஆடையாகவும் ஆக்கியிருக்கிறோம். அல் குர்ஆன் அத்தியாயம் எழுபத்தி எட்டு சூரத்துன் நபா வசனம் ஒன்பது மற்றும் பத்திலே இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. உண்மையில் தூக்கம் என்பது படைப்பினங்களுக்கு படைத்தாளுகின்ற இரட்சகன் கொடுத்துள்ள மாபெரும் அருட்கொடை. தூக்கமில்லாத எந்த படைப்பும் உலகில் இல்லை. படைப்பினங்களின் பரிபூரணத்துவம் அவற்றுக்கு தூக்கம் இருக்கும்போதுதான் முழுமை பெறுகிறது. தூக்கம் இல்லாவிட்டால் அது ஒரு நோய். எதையாவது உட்கொண்டாவது தூங்க முயற்சிப்பது மனிதனுடைய வளமை. ஆனால் படைப்பாளனுடைய பூரணத்துவம் உறக்கம் இல்லாதிருப்பதுதான். அல்லாஹ் அவனை சிறு தூக்கமோ ஆழ்ந்த நித்திரையோ பீடிக்காது. அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்திலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. உறக்கம் இல்லாமல் இருப்பது உயர்ந்த இரட்சகனாகிய அல்லாவுக்கே உண்டான தனித்துவமான பண்பு என்பதையும், படைப்பினங்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இரவில் ஓய்வு முக்கியம் என்பதையும் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. நமது உடலுக்கென்று ஒரு நேர அமைப்பு இருக்கிறது. அதிகாலை முதல் நள்ளிரவு வரை அது தொழில்பட்டு கொண்டிருக்கும். உடலின் ஒவ்வொரு பாகமும் குறிப்பிட்ட நேரத்திற்குள் குறிப்பிட்ட வேலையை செய்துவிட்டு நிறுத்திவிடும். இது சிர்காடியன் ரிதம் அல்லது பயாலஜிக்கல் கிளாக் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டுமோ என்பதை தீர்மானித்து கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பதை இது இயற்கையாகவே கண்காணித்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பகல் நேரத்தில் உடலுக்கு தேவையான எந்த ஹார்மோன்கள் சுரக்க வேண்டும், அந்த ஹார்மோன்கள் இரவில் நமக்கு சுரக்கின்றது. இரவில் எது சுரக்க வேண்டும் என்பதை இதுவே தீர்மானிக்கிறது. இரவு நேரத்தினுடைய தூக்கத்தில்தான் உடலுடைய அங்க வளர்ச்சிகள் தூண்டப்படுகின்றன. உடலில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான கலங்கள் தினமும் புதுப்பிக்கப்படுவதும், உடல் சோர்வு நீங்கி புத்துணர்வு பெறுவதும், குறிப்பிட்ட வயது வரை உடல் வளர்ச்சி அடைவதும் இந்த இரவு நேரத்தினுடைய ஓய்வின் மூலமாக கிடைக்கின்ற தூக்கத்தினால்தான் அமையப்பெறுகிறது என்பதை இன்றைக்கு உண்டான மருத்துவ ஆய்வுகள் தெளிவாக எடுத்துச் சொல்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவன் வழங்கியிருக்கக்கூடிய இரவு நேரத்தை ஓய்வுக்காக பயன்படுத்தி கொண்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பயனை அடைந்து கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.